حي على الصلاة.
பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். முஸ்னத் அஹ்மத் என்கிற நூலிலே 20591வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருப்பதாவது, ஒரு நபித்தோழர் ஒரு கோவேரி கழுதையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் அமர்ந்திருக்க பின் அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது அந்த கோவேரி கழுதையின் கால் சறுக்கியது. பின்னால் அமர்ந்திருந்த அந்த நபித்தோழர் கீழே விழ பார்த்தார்கள். உடனே அவர்கள் ஷைத்தான் நாசமாகிவிட்டான் என்று கூறினார்கள். இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஷைத்தான் நாசமாகிவிட்டான் என்று கூறாதீர்கள். அப்படி சொல்வதின் மூலமாக ஷைத்தான் பெருமைப்படுகிறான். இவருக்கு நான் ஒரு தடையை ஏற்படுத்தி விட்டேன் என்று மகிழ்ச்சியடைகிறான். அதற்கு பதிலாக பிஸ்மில்லா என்று கூறுங்கள் என்று அந்த நபித்தோழருக்கு உபதேசித்தார்கள். ஆகவே எந்த காரியத்தை செய்வதாக இருந்தாலும் இடையில் தடை ஏற்பட்டாலும் அதை பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிப்பது அது நம்முடைய கடமையாக இருக்கிறது. எந்த காரியத்தில் பிஸ்மில்லா என்கிற அல்லாஹுடைய திருநாமம் இல்லையோ அந்த காரியம் அல்லாஹுடைய பரக்கத்தில் வராது என்பதாக அந்த கருத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே நம்முடைய எல்லா காரியங்களிலும் அல்லாஹுடைய திருநாமத்தை கொண்டு பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்ற வார்த்தைகளை கொண்டு ஆரம்பிப்போம். அல்லாஹுடைய பரக்கத்தை அந்த காரியங்களில் நாம் காண முடியும்.